Hi friends, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான பச்சை சுண்டக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பச்சை சுண்டக்காய் நிறைய இருந்துச்சு. அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துக்கலாம். பறித்த சுண்டக்காவை நல்லா நீட்டாக கழுகிட்டு தனியாக வச்சுக்கிடுங்க. இப்போ இந்த ப சுண்டைக்காயை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப மருத்துவ குணம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது ஹீமோக்ளோபினை வந்து ஜாஸ்தி பண்ணு, நம்ம ஸ்டொமக்கில் ஏற்படக்கூடிய ஜீரண ப்ராப்ளம் இதே மாதிரிப்பட்டதுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் ஒரு சொல்யூஷனாட்டு இந்த சுண்டைக்காய் வந்து இருக்குது. இது நீங்கள் வாரம் ஒரு முறை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி இருக்க ப்ராப்ளங்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக வந்து இது இருக்கும். இதை எப்படி சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதை ரெண்டாக சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கு கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஒரு முருங்கைக்காயில் பாதி அதையும் தனியாக வச்சுக்கிடுங்க. ரெண்டு தக்காளியையும் கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு தாளித்த பிறகு அதுக்கு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குன பிறகு ரெண்டு தக்காளி முருங்கைக்காயும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சுண்டைக்காவையும் அதுக்கு கூடயே போட்டு நல்லா வதக்குங்க. அதை சுருண்டு வாரதுக்கு வரைக்கும் அந்த சுண்டைக்காவை போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு கூட நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் வந்து நல்லாவே சுருண்டு வந்துருச்சு. அதுக்கு கூட நம்ம ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியையும் கரைச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு குக்கரை நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ சுண்டைக்காய்க்கு தேவையான மசாலா நீங்கள் இப்போ என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு தேங்காய், அதை வந்து நல்லா செவந்து வாரது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுங்க. அதுக்கு கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த மசாலா வந்து நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிடுங்க. இப்போ குக்கர் வந்து ஒரு ரெண்டு விசில் போல் வச்சுக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்த சுண்டைக்காயில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டு உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி இறக்குனீங்கன்னா டேஸ்டியான சுண்டைக்காய் வத்த குழம்பு தயாராக இருக்குது. இது நீங்கள் நினைப்பீங்க இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பச்சை சுண்டைக்காயில் கசப்புன்னு சொல்ல ஒன்றுமே அதில் வந்து இருக்காது. இது நீங்கள் வந்து ரைஸுக்கு கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.